சோழேந்திர சிம்மன் அத்தியாயம் மூன்று. வா ராஜேந்திரா. குரலில் தொனித்த கம்பீரத்தை வைத்தே புரிந்து கொண்டான் ராஜேந்திரன் அது பஞ்சவன் மாதேவியாரின் குரல் என்பதை. வணக்கம் கூறியபடியே உள்ளே நுழைந்த அவர் கண்களாலேயே அவ்வறையினை அளந்தார். இடதுபுற ஆசனத்தில் அத்தை குந்தவை மாதேவியார் அமர்ந்திருக்க அவருக்கு அருகாமையில் இருந்த ஒரு மெத்தையிட்ட ஆசனத்தில் அமர்ந்திருந்தார் அவர். உடையார் ராஜராஜரின் அணுக்கமானவரான பஞ்சவன் மாதேவியார். எதிரே இருப்பவரின் நெஞ்சை துளைத்து உள்ளிருக்கும் எண்ணங்களை முழுவதுமாய் படிக்கக்கூடிய தீட்சண்யமான பார்வை பஞ்சவன் மாதேவியார் உடையது. உதட்டில் இயல்பாகவே உறைந்து கிடக்கும் ஒரு புன்னகை அவருடைய அப்போதைய மனநிலை என்ன என்பதை அத்தனை எளிதாக எவராலும் எடை போட்டுவிட இயலாது என்பதை சொல்லாமல் சொல்லும். சோழ தேசத்தின் பெண் வேங்கை எனப்படும் குந்தவை மாதேவியார் கூட சற்று யோசித்தே வார்த்தைகளை வெளியிடுவார் பஞ்சவன் மாதேவியின் முன்பு. காரணம் பயம் என்பதல்ல, நிர்வாகத்தில் பஞ்சவன் மாதேவியின் ஆளுமை திறன் அப்படி ஒரு சூழ்நிலையை உருவாக்கி வைத்திருந்தது அனைவரின் மனதிலும். அழைத்திருந்ததாக தகவல் வந்தது தாயே என்றான் ராஜேந்திரன். ஆம், அவசியம் என்பதால் அழைப்பு விடுக்கப்பட்டது. இல்லையேல் தேவையின்றி சோழ சக்கரவர்த்தி தன்னை தொந்தரவு செய்வது தவறு என்பதை நானும் அறிவேன் என்றார் பஞ்சவன் மாதேவியார். தாங்கள் என்னை எப்போது வேண்டுமானாலும் அழைக்கக்கூடிய உரிமை கொண்டவர் தாயே. சக்கரவர்த்தி என்றான பின் சோழ தேசத்து மக்களுக்குத்தான் முதல் உரிமை உன்னிடத்தில், அதன் பின்புதான் எங்களை போன்றோர் என்றார் பஞ்சவன் மாதேவியார். ஆம் தாயே, அது உண்மைதான். அதே சமயம் இந்த சக்கரவர்த்தி பதவிக்கு பின் எத்தனையோ பேர்களின் தியாகமும் அடங்கியுள்ளதே, அதையும் மறந்துவிடக்கூடாதல்லவா? பணிவோடு கேட்டான் ராஜேந்திரன். அவரவரால் இயன்ற முறையில் அவரவருக்கான கடமையை சோழ தேசத்தின் பொருட்டு செய்கிறோம், அவ்வளவே. அது தவிர தியாகம் என்பதெல்லாம் அடுத்தவர் எண்ணங்களை பொறுத்தது. அது இருக்கட்டும் ஒருபுறம், எதற்காக அழைத்தேன் என்று கேட்க மாட்டாயா ராஜேந்திரா? அவசியமெனில் தாங்களே உரைப்பீர்கள். அதை கட்டளையாக மேற்கொள்ள காத்திருப்பது மட்டுமே என் பணி. மன்னனான பின் நன்றாக பேச கற்றுக்கொண்டாய் ராஜேந்திரா என்றார் பஞ்சவன் மாதேவியார் சிரித்தபடி. ஆம், இப்போதெல்லாம் அதிகம் அத்தையாரோடு தான் பேசுகிறேன் என ராஜேந்திரன் பதிலளிக்க பஞ்சவன் மாதேவியார் வாய்விட்டு சிரிக்க, அடே, இதில் என்னை ஏன் இழுக்கிறாய் என பொய்க்கோபம் காட்டினார் குந்தவை மாதேவியார். அந்த அறையில் சிரிப்பலைகள் அடங்க சிறிது நேரமானது. நல்லது, அடுத்து என்ன செய்வதாக உத்தேசம் ராஜேந்திரா? சட்டென்று விஷயத்துக்கு வந்தார் பஞ்சவன் மாதேவியார். வடக்கு நோக்கி நகர ஒரு திட்டம் உள்ளது தாயே. அதற்கான திட்ட ஏற்பாடுகள் தயாராகின்றன. கங்கை வரை செல்ல எண்ணம். அதற்குள் புதிய தலைநகராக சோழபுரம் அமைக்கப்பட வேண்டும். வேலைகள் துவங்கப்பட வேண்டும். பெருவுடையாரை போலவே சோழீஸ்வரருக்கு அங்கு ஒரு கற்றளியும் அமைக்கப்பட வேண்டும். அதற்கான இடத்தேர்வு மற்றும் பாறை தேர்வுகளுக்காக நித்த வினோதன் தலைமையில் ஒரு குழு சென்றுள்ளது.
மேலை சாளுக்கியத்தை அடக்கிவிட்டோம். தற்போது வெளியிலிருந்து ஏதும் எதிர்ப்புகள் வர வாய்ப்பில்லை. சோழ தேசத்தின் நான்கு புறத்திலும் என் மைந்தர்கள் தலைமையில் பொறுப்பை ஒப்படைத்திருக்கின்றேன். நிர்வாகம் சீராகவே சென்று கொண்டிருக்கிறது தாயே என்றான் ராஜேந்திரன். நான் அது பற்றி கேட்கவில்லை ராஜேந்திரா என்ற பஞ்சவன் மாதேவியின் வார்த்தைகள் குந்தவையாரை பார்க்க வைத்தன ராஜேந்திரனை. சோழ தேசத்து மக்கள் உன் தந்தையான ராஜராஜரின் இழப்பை மறந்து வழக்கமான பணியில் தங்களை ஈடுபடுத்தி கொண்டார்களா என்பதுதான் கேள்வி என்றார் குந்தவையார். சற்று சிரமம்தான் என்றாலும் அடுத்தடுத்த நகர்விற்கு தயாராகிவிட்டார்கள் தாயே என்றான் ராஜேந்திரன். அவர் இருந்த இடத்தில், அவர் அமர்ந்த சிம்மாசனத்தில் இன்று நீ மக்களின் மனதில் அவர் இடத்தினை பிடிப்பது எப்போது ராஜேந்திரா என்று கேட்டார் பஞ்சவன் மாதேவியார். முடியாது என்று அறிந்தும் முயற்சித்து கொண்டுதான் இருக்கிறேன் தாயே. எந்த விஷயத்தை தொட்டாலும் அதில் அவரது அடையாளம் முன்பே உள்ளது என்ற பின் அதையும் விஞ்சி நிற்பது இயலாமல் தான் போகிறது என்ற உண்மையை உங்கள் இருவர் முன்பும் ஒப்புக்கொள்ளத்தான் வேண்டும் தாயே. இப்படியே இருக்க முடியாது ராஜேந்திரா, இது மாற்றப்பட வேண்டும். உனக்கென்று ஒரு சாம்ராஜ்யமாக மாற்றப்பட வேண்டும் என்றார் குந்தவையார். அதற்காகத்தான் தாயே தலைநகர் மாற்றம் என்பதையே நான் கையில் எடுத்துள்ளேன். தஞ்சையின் மூலை முடுக்கெல்லாம் தழைத்தோங்கி நிற்கிறது தந்தையாரின் பெருமை. அதை விஞ்சுவது என்பது இனிவரும் எவராலுமே இயலாது. எங்கு தொலைத்தாயோ அங்குதானே தேட வேண்டும் ராஜேந்திரா. எதிரியின் நாட்டிற்குள்ளேயே சென்று அவனது மண்ணிலேயே அவனை வெல்வதுதானே வீரம். அதை விடுத்து வேறொரு இடம் என்று என்ன பயன் என்றார் பஞ்சவன் மாதேவியார். புரியவில்லை தாயே, விளங்க கூறக்கூடாதா? உன் தந்தை உடையார் ராஜராஜனை விஞ்ச வேண்டும் என்ற உனது எண்ணம் நியாயமானதே. மன்னராக பதவி வகிக்கும் உனக்கு இது அவசியமும் கூட. முன்னோர்களின் பெருமையை மறக்கவும் கூடாது. அதே சமயம் அதிலேயே மூழ்கிவிடவும் கூடாது. நமக்கென்று ஒரு தனிப்பட்ட பெருமையை உருவாக்கி கொள்ள தவறிவிடவும் கூடாது. ஏனெனில் ஒரு அரசனின் சாதனை என்பது தனிப்பட்ட விஷயம் அல்ல, ஒரு நாட்டின் கௌரவம், ஒரு தேசத்தின் வளர்ச்சி. அது எந்த நாளும் இவ்வளவுதான் என நின்று போய்விடக் கூடாது. உனது தந்தையின் சாதனைகள் அத்தனையும் அவரது ஆட்சி காலத்தில் இங்கிருந்தே இந்த தஞ்சையை தலைநகராக கொண்டே நிகழ்த்தப்பட்டன என்ற பின் அவரை விஞ்ச வேண்டும் என்ற உனது எண்ணமும் இங்கிருந்துதானே தொடங்கப்படவும் நடத்தப்படவும் வேண்டும். அது முடித்த பின்தானே நீ இங்கிருந்து புதிய தலைநகரம் நோக்கி நகர முடியும் என்று கேட்ட பஞ்சவன் மாதேவியாரை வெறுமையாக பார்த்தான் ராஜேந்திரன். உண்மைதான் தாயே, ஆனால் இதற்கு எவ்வகையில் பதில் தேடுவது என்பதுதான் புரியவில்லை. என் தம்பி செய்யாமல் விட்டுவிட்டு போன ஒன்றை, ஏதோ ஒரு விஷயத்தை நீ முயன்று முடித்துவிடு ராஜேந்திரா. மக்களின் மனதில் மகத்தான சாதனையாக அது பார்க்கப்பட வேண்டும் என்றார் குந்தவையார். முயற்சிக்கிறேன் அத்தையாரே, ஏதாவது மிச்சம் இருக்கிறதா என்பதை யோசிக்கவே பல நாளாகும் என்றான் ராஜேந்திரன் விரக்தியான ஒரு புன்னகையோடு. நல்லது, உன் பொருட்டு அதனை நான் யோசித்து வைத்திருக்கிறேன் ராஜேந்திரா. உன்னை எதற்காக அழைத்தேன் என்ற காரணத்தை இப்போது கூறட்டுமா? காத்திருக்கிறேன் தாயே அதற்காக.
எனக்கோர் வரம் வேண்டும் ராஜேந்திரா உன்னிடம் என்று பஞ்சவன் மாதேவியார் முடிக்கும் முன்பு தனது இருக்கையை விட்டு எழுந்தான் ராஜேந்திரன். வரமா? கட்டளை என சொல்லுங்கள் தாயே என்றான் அருகில் வந்து. இது சோழ சக்கரவர்த்தியிடம் வைக்கப்படும் கோரிக்கை. இதை கட்டளையாக கூற முடியாது ராஜேந்திரா. எப்படி வேண்டுமானாலும் இருக்கட்டும் தாயே, என்னவென்று கூறுங்கள். என் காலம் முடிந்து விண்ணுலகில் என் மன்னவரை காண புறப்படுவதற்குள் பாண்டியம் முழுமையாக வேண்டும் ராஜேந்திரா எனக்கு என்ற பஞ்சவன் மாதேவியாரை விழிகள் விரிய பார்த்தான் ராஜேந்திரன். தாயே, எம் தந்தையின் காலத்திலிருந்தே பாண்டிய தேசம் முழுமையாக நமக்கு அடங்கியே உள்ளது. ஒட்டுமொத்த பாண்டிய நிர்வாகத்தையும் உங்களின் காலடியில் சமர்ப்பிக்கட்டுமா? பெருமையாக கேட்டான் ராஜேந்திரன். மாதேவியார் கூறியதன் பொருளை நீ சரியாக விளங்கிக் கொள்ளவில்லை ராஜேந்திரா. பாண்டிய நிர்வாகத்தை அவர் கேட்கவில்லை, பாண்டியத்தை கேட்கிறார். அதன் மகத்தான அடையாளங்களை கேட்கிறார். சரிதானே நான் கூறுவது என பஞ்சவன் மாதேவியாரை நோக்கி குந்தவையார் கேட்க, முற்றிலும் சரி. என் மன்னவர் செய்யாமல் விட்டுவிட்டு போன மகத்தான சாதனை அது ஒன்றுதான். ஒருவேளை தன் மகனான உனக்காகவே விட்டுவிட்டு சென்றாரோ என்னவோ. பராந்தகர் காலத்திலிருந்து பாண்டியம் நமக்கு அடங்கித்தான் இருக்கிறது. மதுராந்தகன் என்ற புகழ் பெயர் கொண்டும் அவரால் அதனை அனுபவிக்க இயலவில்லை. அவருக்கு பின்வந்த எவராலுமே பாண்டியத்தை வென்ற புகழை நினைத்து பெருமைப்படவும் இயலவில்லை. ஏனென்று காரணம் அறிவாயா ராஜேந்திரா? அறிவேன் தாயே. பாண்டியத்தின் அடையாளமாக திகழ்ந்த மணிமுடியும் இந்திர ஆரமும் இன்னமும் நம்மால் மீட்கப்படவே இல்லை. எங்கோ ஒரு மூலையில் ரோகணத்து தீவில் அதை ஒளித்து வைத்துக்கொண்டு விளையாட்டு காட்டிக் கொண்டிருக்கிறார்கள் நம்மிடம். ஈழத்தினை முழுவதுமாக கைப்பற்றக்கூடிய நிலையிலும் எம் தந்தை ராஜராஜரால் கூட அதனை கைப்பற்ற இயலவில்லை. அந்த மணிமுடியும் ஆரமும் எவரிடத்தில் உண்டோ அவரே பாண்டியத்தை ஆளும் தகுதியுடையவர்கள் என்று இன்று வரை பாண்டியர்கள் நினைப்பதாலேயே நம்மை அவர்களது அரசனாக அவர்கள் ஏற்பதில்லை என்றான் ராஜேந்திரன். ஆக சோழ மக்கள் மனதில் இன்னமும் நாம் அந்த மணிமுடியையும் இந்திர ஆரத்தையும் மீட்காதது பெரும் குறையாக மட்டுமல்ல, ஒரு கரையாகவே படிந்துள்ளது மனதில் என்பது புரிகிறதா ராஜேந்திரா? ஆம் தாயே, மறுக்கவில்லை. அதே சமயம் அதற்கான தேடலையும் நான் கைவிடவில்லை. இல்லை, சரியாக முயற்சிக்கவில்லை. தலைநகர் மாற்றத்தால் தனி பெரும் புகழோடு தந்தையை விஞ்சி விடலாம் என்ற உன் எண்ணத்தால் சற்று தள்ளி வைத்து விட்டாய் அதனை. அதனாலேயே சோழ தேசத்தின் இயலாமை என ரோகணத்து மன்னன் எள்ளி நகையாடுவது உனக்கு புரியவில்லை போலும். சோழ தேசத்தின் இயலாமையா? எவன் சொன்னது? போரிட்டு வெல்லும் போதெல்லாம் வலைக்குள் எலியாய் பதுங்கிக் கொள்ளும் ரோகணத்து மன்னனா கூறுவது? ஆவேசப்பட்டான் ராஜேந்திரன். எலியோ நரியோ இன்னமும் வேங்கையின் கையில் அது சிக்கவில்லை என்பதும் உண்மைதானே ராஜேந்திரா?
பதில் கூறாமல் அமைதியாக இருந்தான் ராஜேந்திரன். தனது இருக்கையை விட்டு எழுந்து சென்ற குந்தவை மாதேவியார் ராஜேந்திரனின் சிகை தொட்டு கோதினார். உன்னை வருத்தப்பட வைப்பதற்காக இதை மாதேவியார் குறிப்பிடவில்லை ராஜேந்திரா. நீ செய்ய வேண்டியது என்ன என்பதை சூசகமாக குறிப்பிடுகிறார். மதுராந்தகன் என்ற புகழ் பெயர் கொண்ட முதலாம் பராந்தக சோழர் தவறவிட்ட அந்த மணிமுடியையும் இந்திர ஆரத்தையும் அதே மதுராந்தகன் என்ற இயற்பெயர் கொண்ட நீ மீட்டு வர வேண்டும் என்கிறார். உன் தந்தை ராஜராஜர் செய்ய தவறிய மகத்தான சாதனையை அவரை விஞ்ச நினைக்கும் உனக்கு கோடிட்டு காட்டுகிறார். தலைநகர் தஞ்சையாக இருக்கும் போதே இதை நீ முடித்தால் சோழ மக்களின் மனங்களில் நிரந்தரமாக குடியேறிவிட முடியும் உன்னால் என்கிறார். உன்னை என் தம்பியைப் போலவே சோழ தேசத்தின் மற்றொரு அடையாளமாக ஆசைப்படுகிறாரடா பஞ்சவன் மாதேவியார். அதற்காகவே கேட்கிறார் மணிமுடியையும் இந்திர ஆரத்தையும் என்பதை புரிந்து கொள்ளடா ராஜேந்திரா என்று குந்தவை மாதேவியார் கூறியவுடன் தான் தான் அழைக்கப்பட்டதற்கான முழு காரணமும் விளங்கியது ராஜேந்திரருக்கு. பஞ்சவன் மாதேவியாரின் கால் பணிந்தார். தாயே, என் பொருட்டு சிந்திக்க நீங்கள் இருவரும் இருக்கும்போது எதை பற்றியும் கவலை இல்லை எனக்கு. இன்னும் ஆறு திங்களுக்குள் பாண்டியரின் அடையாளமான மணிமுடியும் ஆரமும் உங்கள் காலடியில் இருக்கும். இது உடையார் ராஜராஜரின் மைந்தனாக உறுதியளிக்கிறேன் உங்களுக்கு என்றான் ராஜேந்திரன். குரலில் தெரிந்த உறுதியைக் கண்டு நெகிழ்ந்தனர் இரு மாதேவியரும். ராஜேந்திரா, விண்ணுலகில் இருக்கும் என் மன்னவரை காணும் பொழுதில் பெருமையோடு நான் கூற வேண்டும், நீங்கள் நினைத்தபடியே நம் மகன் பாண்டியத்தை முழுமையாக கைப்பற்றினான் என்று என்றார் பஞ்சவன் மாதேவியார். நீங்கள் இருவரும் பல்லாண்டுகள் என்னோடும் வாழ வேண்டும் தாயே என்றான் ராஜேந்திரன் தழுதழுத்த குரலில். அங்கு தனித்து இருக்கிறாரடா எம் தலைவர் என கூறும்போதே விழிகளில் நீர் நிரம்பியது பஞ்சவன் மாதேவியாருக்கு. மீதியை அடுத்த அத்தியாயத்தில் காணலாம். அத்தியாயம் நான்கு. இரவு இரண்டாம் ஜாமத்தை நெருங்கிக் கொண்டிருக்க நிலவின் குளுமையை மீறி அரண்மனையின் அந்த அறை மட்டும் தகித்து கொண்டிருந்தது இரு பெண்களின் வாதத்தால். என்ன சொன்னாலும் ஏற்புடையதாக தோன்றவில்லையே நம் தந்தையின் இந்த செய்கை. போர் என்றால் பொழுதுபோக்காக விளையாடும் விளையாட்டு என்று ஆகிவிட்டது அவருக்கு. இங்கு மற்றவர்கள் படும் திண்டாட்டம் பற்றி தெரியவா போகிறது? என்ன அவசியம் இப்போது ஈழத்தின் மீது போர் தொடுக்க? நம்முடைய பொருட்களாக இருந்தாலும் பரவாயில்லை, பாண்டியரின் மணிமுடியும் இந்திரன் வழங்கிய ரத்தின ஆரமும் நமக்கு எதற்கு இப்போது? இந்த இரண்டிற்காக இத்தனை உயிரிழப்பு தேவையா? விம்மலுடன் வெளிக்கிளம்பின வார்த்தைகள் வேகமாக அவளிடமிருந்து. அவள்தான் நங்கை என்னும் அருள்மொழி நங்கை, உடையார் ஸ்ரீ ராஜேந்திர சோழரின் மூத்த புதல்வி. நீயா இப்படி பேசுவது அக்கையே? என்னால் நம்பவே முடியவில்லையே. வெறும் பொழுதுபோக்கிற்கான போர் என்றா இதனை நினைக்கிறாய்? வெறும் மணிமுடிக்கும் ஆரத்திற்குமான போர் என்றா இதனை எண்ணுகிறாய்? பாண்டியர் மணிமுடியை நம் காலுக்கு கீழ் வைத்துக் கொள்ள வேண்டும் என்னும் ஆணவத்திற்கான போர் என்றா இதனை நீ நினைக்கிறாய்? இல்லை அக்கையே, இல்லை.
தன் தந்தையும் நமது தாத்தனும் ஆகிய பேரரசர் ராஜராஜருக்கு நமது தந்தையாகிய ராஜேந்திர சோழர் அவர் இறக்கும் தருவாயில் செய்து கொடுத்த உறுதிமொழியை காப்பதற்காகவே இந்த போர். நமது முன்னோர்கள் காலத்திலிருந்து இன்று வரை முயன்றும் கைப்பற்ற முடியாது போன பாண்டியரின் மணிமுடியும் இரத்தின ஆரமும் ஈழ மன்னரிடத்தில் அடைக்கலமாகி கிடக்கின்றன. அதை மீட்டு வருவது நமது கடமை அல்லவா? கேட்டாள் அம்மங்கை எனும் ராஜேந்திரரின் இரண்டாவது புதல்வி. பாண்டியர்களே தோற்று நம் காலடியில் தானே கிடக்கிறார்கள். அவர்களது மதுரையை நமக்கு கட்டுப்பட்ட குறுநில பகுதியாக கப்பம் கட்டி அவர்களையே ஆளவிட்ட பிறகு இனி அந்த மணிமுடியும் ஆரமும் நமக்கு எதற்கு தங்கையே? அதன் பொருட்டு ஒரு போர் தேவைதானா இப்போது என்று கேட்டாள் நங்கை. பாண்டிய நாட்டை சோழ பாண்டியன் என்ற பெயரிலும் சேர நாட்டை சோழ கேரளன் என்ற பெயரிலும் அவர்கள் வம்சத்தினரை நம் கட்டுப்பாட்டில் வைத்து நாம் தான் ஆட்சி செலுத்தி வருகிறோம் என்பது உண்மைதான் அக்கையே. ஆனால் இப்போது நம் வலிமையை காட்ட அல்ல, வீழ்ந்து கொண்டிருக்கும் நம் மானத்தை மீட்டெடுக்க என்பது புரியவில்லையா உனக்கு என்று கேட்டாள் மங்கை. என்ன புரிய வேண்டும்? ஆவேசமாக திரும்பினாள் அருள்மொழி நங்கை. நாம் கைப்பற்றிவிடக் கூடாது என்று எண்ணி தன்னுடைய மணிமுடியையும் ஆரத்தையும் ஈழ மன்னரிடம் கொடுத்து அடைக்கலம் கேட்டது பாண்டியன் செய்த மிக பெரிய தவறு. அதன் பின் அவனது வம்சத்தினரே எவரும் அதை கண்டதில்லை, பெற்றதும் இல்லை. சுந்தர சோழரும் ராஜராஜரும் ஈழத்தை வென்றார்களே தவிர அந்த இரண்டையும் மீட்டு வர இயலவில்லை. காரணம், ஒவ்வொரு முறையும் தோற்றுப்போன ஈழவேந்தன் ரோகணத்தின் அடர்ந்த காடுகளில் போய் ஒளிந்து கொள்கிறான். நம் படை திரும்பியதும் திரும்ப வந்து நாடாள்கிறான். இதை தடுத்து நிறுத்தவே பேரரசர் ராஜராஜர் அங்கு ஜனநாத மங்கலம் என்ற நகரையே நிறுவி நமது ஆட்சிக்கு உட்பட்ட எல்லையாக கருதி நிரந்தர கண்காணிப்புக்குள் கொண்டு வந்தார். இப்போது ரோகணம் மீண்டும் துளிர்த்து எழுந்திருக்கிறது ஐந்தாம் மகிந்தன் என்னும் அரசனின் தலைமையில். இன்று வரை நம்மிடம் நட்பு பாராட்டி கொண்டு இருப்பதாலேயே அவனை விட்டு வைத்திருக்கிறோம். இரண்டு முறை தூதனுப்பியும் பார்த்தாயிற்று. பாண்டியனின் மணிமுடியை திருப்பி தருவதாக இல்லை அவன். அதனாலேயே இந்த முறை தந்தையே நேரடியாக களத்தில் இறங்குகிறாள் என்றாள் மங்கை. அந்த பொருட்கள் அவனிடத்திலேயே இருந்துவிட்டுத்தான் போகட்டுமே, நமக்கு எதற்கு பாண்டியனின் அரசு பொருட்கள்? வெறும் அரசு பொருட்கள் அல்ல அவை, பாண்டியரின் பெருமை அது. அவை இரண்டும் இல்லாமல் எந்த பாண்டியனும் அரசாள முடியாது. அதனாலேயே அதை பாண்டியருக்கு தருகிறேன் என ஏமாற்றிக் கொண்டே அவர்களை சோழத்திற்கு நிரந்தர எதிரிகளாக்கிவிட்டான் ஈழத்து அரசன். இப்போது துணைக்கு மேலை சாளுக்கியத்தையும் அழைத்திருக்கிறான் நம்மை அழிக்க. சேரர்களில் சிலரும் இதற்கு துணை நிற்கின்றனர். நம்மிடம் தோற்றவர் அனைவரையும் ஒருங்கிணைக்க ஈழத்து அரசனுக்கு பாண்டியனின் மணிமுடியும் ஆரமும் அவசியமாகியிருக்கிறது. எதிரிகளை அழிப்பதை விட எது அவர்களை இணைக்கிறது? அதை அழிப்பதுதான் ராஜதந்திரம். அதை செய்யத்தான் செல்கிறார் நம் தந்தையார். அதற்கு ஈழத்தை நோக்கி படையெடுப்பு எதற்கு? ஏற்கனவே பாண்டியமும் சேரமும் மேலை சாளுக்கியமும் நம்மிடம் அடங்கித்தானே கிடக்கின்றன. அவர்களை சற்று வேட்டையாடினாலே போதுமே.
அக்கையே, ஈழத்தரசன் கையில் இருப்பது பாண்டியனின் மணிமுடி. ஆனால் அவன் என்ன சொல்லிக்கொண்டு திரிகிறான் தெரியுமா? ஒட்டுமொத்த தமிழ் குடியின் மணிமுடி அவன் காலின் கீழ் கிடப்பதாக சொல்கிறான். இதில் நம்மையும் சேர்த்துத்தான் சொல்கிறான் என்பது உனக்கு விளங்கவில்லையா? பாண்டியன் நம் எதிரி, ஆனால் நம் இனம். நாம் அவனை வென்று இன்று ஆட்சி செய்து கொண்டிருக்கிறோம். நம் ஆட்சியின் கீழ் இருக்கும் ஒருவனுக்கு இழுக்கு தலைக்குனிவு என்பது நம்மையும் சேர்த்தே தாக்கும். நாளைய வரலாறு ஈழத்து அரசனின் இந்த செயலை தவறாக புரிந்து கொள்ளலாம். மொத்த தமிழ்குடியும் ஈழம் வென்றதாக தவறாக பதியும். இதை தடுக்கத்தான் இந்த போர். இனத்தின் பெருமை காக்க எதிரி பாண்டியனுக்காக இப்போர் தொடரப்பட வேண்டியது அவசியம். இதன் அவசியம் உணர்ந்ததால் தான் பேரரசர் ராஜராஜரே இதை செய்தே முடிக்க வேண்டும் என நம் தந்தையிடம் உறுதி வாங்கி கொண்டார். ஈழத்து அரசன் கைப்பற்றி வைத்திருப்பது வெறும் மணிமுடியும் ஆரமும் அல்ல அக்கையே, அது நம் இனத்தின் மானம். நமது எதிரியே ஆனாலும் பாண்டியன் நமது இனம். இது புரியாமல் தான் பாண்டியர்களே ஈழத்து அரசனுக்கு உதவுகிறார்கள். அவர்களுக்கு துணையாக சேரமும் மேலை சாளுக்கியமும் இவர்களை ஆயுதங்களாக்கி கொண்டு நம்மை அழிக்க நினைக்கிறான் ஈழத்து அரசன். நம் விரலை வைத்தே நம் கண்ணை குத்த நினைக்கிறான் அவன். இந்த போர் ஈழத்து அரசனை அழிப்பதற்கு அல்ல, நம் இனத்தின் பெருமையை மீட்டு வர, நாளை தவறாக திரிக்கப்படும் வரலாற்றை தடுத்து நிறுத்த. இது பாண்டியர் செய்ய வேண்டிய போர். சோழம் செய்கிறது. துணை நிற்க வேண்டிய பாண்டியர் எதிரிக்கு துணை நிற்கின்றனர். எல்லாம் அறிந்தும் இப்போரை முடித்தே ஆக வேண்டும் என நம் தந்தை துடிப்பது எதற்காக தெரியுமா? நம் இனத்தின் உணர்வை ஒருவன் காலில் போட்டு மிதிக்க பார்க்கிறான். அவனது காலையோ உயிரையோ எடுப்பது பெரிய விஷயமல்ல. அவன் உணர வேண்டும். நம் இனத்தின் உணர்வின் வலிமையை அவன் உணர வேண்டும். அதற்காகத்தான் இந்த போர் அக்கையே. ஆவேசத்தால் மூச்சிரைத்தது மங்கைக்கு. இப்போது புரிகிறது தங்கையே, இதன் நோக்கம் என்னவென்று என நங்கை முடிக்கும் முன்பு, உள்ளே வரலாமா செல்வங்களே என கேட்டுக்கொண்டே அந்த அறைக்குள் நுழைந்தார் உடையார் ஸ்ரீ ராஜேந்திர சோழர். தன் காதலனை விட இவர் அழகா என்று ஆவலாக நிலவு பெண்ணும் அவளை நோக்கினாள். அனுமதி கேட்டு உள்ளே வர நாங்கள் அந்நியர்கள் அல்ல தந்தையே, வருத்தமாக கூறினாள் மங்கை. அப்படி இல்லையம்மா, வளர்ந்துவிட்ட பெண்கள் அறையில் சொல்லாமல் நுழையும் உரிமை தந்தைக்கு கூட கிடையாது. அது இருக்கட்டும், என்ன ஒரே சத்தமாக இருந்தது இங்கு? அன்போடு கேட்டார் ராஜேந்திரர். தங்களது ஈழ படையெடுப்பு முடிவு சரியானதுதானா என்ற ஐயம் நங்கைக்கு. அதை விளக்கி கொண்டிருந்தேன் நான் என்றாள் மங்கை. அப்படியா? என் முடிவில் ஐயம் கொள்ள எவருமே இல்லை என்று நான் கவலைப்பட்டு கொண்டிருந்தேன். இன்றிலிருந்து அந்த கவலை தீர்ந்தது என்றார் ராஜேந்திர சோழன் சிரித்தபடியே. அறியாமல் செய்த தவறப்பா அது, மன்னியுங்கள் என்றாள் நங்கை. தவறு உன் மீது அல்ல தாயே, உன்னை பெற்ற தாயின் குணம் அப்படியே உன்னிடம் வந்துள்ளது. மென்மையான உள்ளம் கொண்ட பெண் உன் தாய். போர் என்றாலே உயிர்கள் போகுமே என கவலைப்பட்டு என்னிடம் வாதிடுவாள்.
அதையேதான் நீயும் செய்திருக்கிறாய் இப்போது. போர் இல்லாது அமைதியான வாழ்க்கையை நிலைநாட்டக்கூட போர் செய்ய வேண்டியுள்ளது என்பதுதான் விந்தையிலும் விந்தை என்றார் ராஜேந்திரன். நம் மானம் காக்கவே இந்த போர் என்பது இப்போது புரிகிறது தந்தையே. மங்கை எனக்கு புரிய வைத்து விட்டாள். ஏதேது, சோழ அரசியல் பெண்களை சார்ந்து கூட இயங்கித்தான் ஆக வேண்டும் போல என்றார் பரிகாசமாக. ஏன், அதில் என்ன தவறு? சிந்திப்பதில் ஆண்களை விட பெண்களின் திறன் அதிகம் தந்தையே. மாதேவியார் குந்தவை ஒருவர் போதாதா பெண்ணின் அரசியல் திறன் என்னவென்று உணர்த்த? ஆஹா, அவர் ஒருவர் போதுமே. என் தந்தை ராஜராஜர் காலத்தில் ஆரம்பித்த பெண்களின் அரசியல் நுழைவு இன்று வரை தொடர்வதை தவிர்க்கவே முடியவில்லை என்றார் ராஜேந்திரர் சிரித்தபடியே. தந்தையே, நீங்கள் எதை கூறினாலும் பொறுத்து கொள்வோம். எங்கள் பேரரசர் ராஜராஜர் பற்றி ஒரு வார்த்தை கூட பரிகாசமாக அனுமதியோம் என்றனர் இருவரும் ஒரே சமயத்தில். நானும் இன்றைய சோழ தேசத்தின் பேரரசன்தான் தாயே என்றார் ராஜேந்திரன். இருக்கலாம், நாங்கள் பிறக்கும்போது நீங்கள் எங்கள் தந்தை மட்டுமே. ஆனால் அன்றிலிருந்து இன்று வரை எங்கள் மனங்களில் பேரரசர் என்ற ஒற்றை வார்த்தைக்கு உரிமையானவர் அவர் மட்டுமே. உங்களின் தந்தை எங்களின் பாட்டன் என்ற உறவை விட மேம்பட்டது அவர் எமது பேரரசர் என்பது என்றாள் நங்கை. ஏன் அப்படி வேண்டுமென்றே கேட்டார் ராஜேந்திரர். தந்தை பாட்டன் என்பதெல்லாம் உறவு, எங்கள் பேரரசர் என்பது உணர்வு. உறவில்லாமல் வாழும் எவரும் உணர்வில்லாமல் வாழ முடியாது அல்லவா தந்தையே என்றாள் மங்கை. எம் தந்தையே, வெற்றிகள் பெற்றும் இத்தனை புகழை அடைந்தும் இந்த ஒரு உணர்வில் தானையா உம்மை வெல்லவே முடியவில்லை என்னால். மக்களின் மனதில் ஆட்சி செலுத்திய நீர் அடுத்த தலைமுறையான எம் மக்களின் மனதிலும் நீக்கமற நிறைந்திருக்கும் அந்த ஒரு வித்தையை மட்டும் எனக்கு சொல்லித் தராமலேயே சென்று விட்டீரே. இனி இப்பிறப்பில் காண்பேன் ஐயா உம்மை. மனதிற்குள்ளேயே நெகிழ்ந்து கலங்கினார் ராஜேந்திரர். கண்கள் அவரையும் மீறி நீரை தெளித்தன. தந்தை கலங்குவதைக் கண்டு இருவரும் பதறினர். தந்தையே, ஏதாவது தவறாக கூறிவிட்டோமா? அப்படியாயின் எங்களை மன்னியுங்கள். இருவரும் கால் பிடித்து தரையில் அமர்ந்தனர். தவறேதும் இல்லை தாயே, இது ஆனந்தம். எவருக்கும் கிடைக்காத பெரும் பேறு எம் தந்தையால் எனக்கு கிடைத்திருக்கிறது. ஒரு ஆண்மகனின் உச்சக்கட்ட மகிழ்ச்சியும் நெகிழ்வும் எது தெரியுமா? அவனது தந்தையின் பெருமையை அவன் பெற்ற பிள்ளைகளே உணர்ந்திருப்பதுதான். இது அத்தனை எளிதாக எவருக்கும் கிடைத்து விடாதம்மா. உங்கள் கூற்றும் சரிதான். இன்று வரை பேரரசர் என்ற வார்த்தையை எங்கு கேட்டாலும் எனக்கே அவரது ஞாபகம்தான் வருகிறது. ஒட்டுமொத்த சோழ மண்டலத்தின் உணர்வுதான் இது. உறவுகளால் மாறிவிடப் போவதில்லை இது என்ற ராஜேந்திரர் தோள் சாய்ந்தனர் இருவரும். தந்தையே, இந்த முறை ஈழத்திலிருந்து பாண்டியனின் மணிமுடியும் ஆரமும் கிடைத்துவிடும் அல்லவா என்று கேட்டாள் நங்கை தயக்கமாக. நிச்சயமாக தாயே, இரண்டையும் கொண்டு வந்து ஆளுக்கு ஒன்றாக தந்துவிடுகிறேன் என்றார் சிரித்தவாறே. மணிமுடியும் ஆரமும் சமமானதல்லவே தந்தையே என்றாள் மங்கை. ஓ, அப்படி சொல்கிறாயா? பாண்டியனின் மணிமுடியுடன் சேர்த்து ஈழத்து மணிமுடியும் கொண்டு வந்து விடுகிறேன். ஆளுக்கு ஒன்றாக அலங்கரித்துக் கொள்ளுங்கள் என்றார் ராஜேந்திரர்.
அப்படியென்றால் ரத்தின ஆரம் என்று கேட்டாள் நங்கை. இந்த இரண்டு ரத்தினங்களை பெற்ற தாய் ஒருத்தி இருக்கிறாளே, அவளுக்கு தந்து விடுவோம் என்றார் விளையாட்டாக. நங்கை, புரியாமல் பேசாதே. தந்தை நம்மை பரிகாசம் செய்கிறார் என்பது உனக்கு புரியவில்லையா? நீயும் நானும் ஆளுக்கு ஒன்றாய் தலையில் சுமக்க அது அலங்கார பொருள் அல்லவே, நம் இனத்தின் மானம். அதை எவர் பொருட்டும் விட்டுத்தர மாட்டார் நம் தந்தை. அது மட்டுமல்ல, அவற்றை மீட்டு வந்து பஞ்சவன் மாதேவியாரின் காலடியில் சமர்ப்பிக்கிறேன் என்று உறுதியளித்திருக்கிறார் என்ற மங்கையின் தலையை தடவிவிட்டு எழ முற்பட்டார் ராஜேந்திரர். அண்ணன்களில் எவர் வருகிறார்கள் தங்களோடு என்று கேட்டாள் நங்கை. எவரும் இல்லை என்ற ராஜேந்திரரை ஆச்சரியமாக பார்த்தனர் இருவரும். இந்த கிழவனின் வேகத்தை ஈழம் தாங்குமா என்பதே தெரியவில்லை தாயே. வேங்கைகளை வேறு கூட்டி போக வேண்டுமா? அமைதியாக கேட்டபடியே வெளியேறினார் ராஜேந்திர சோழர். கிழவரா, நீங்களா? பெயர் கேட்டவுடன் நடுங்க வைக்கும் சிம்மம் ஐயா நீர் என்ற இருவரின் ஒருமித்த குரல் காற்றில் கலந்து படர்ந்து ஈழத்தை தொட்டதோ என்னவோ. எந்த ஒரு காரணமும் இன்றி கடல் சூழ்ந்திருந்த தீவில் இருக்கும் ஈழத்து அரசனின் உடல் அவனையும் மீறி நடுங்கியது. மீதியை அடுத்த அத்தியாயத்தில் காணலாம்.